Hi friends, welcome to sujaycrafts. இன்றைக்கி நம்ம sujaycrafts சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான mehandi Vlog தான் பார்க்க போகிறோம்.
பிடிக்க தெரியுமா? சரி பிடிச்சி வை.
அதுக்கு வந்து எங்கள் அக்கா பையனையும் நான் என் கூடவே கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவனோட ஃபன் டாக் எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன்.
கவுத்துறோன்னா அப்படி எழுதிருமாங்கும். ம்,
வரவே இல்லை, வரவே இல்லை.
அதான் உனக்கு வரைய தெரியாது, நீ சின்ன பையன்ல. இங்கே பிடிச்சிட்டு அமுக்கணும்.
இந்த பாரு அது
வரையுதா? என்னது வரைகிற? டோராவா?
ஆமா,
மீனா? தான் உன் கையில் டோரா வரைஞ்சி விடுறேன்.
வேணாம்.
அப்போ வேற என்ன வரையலாம்?
மீன் வரையா
ம், கொண்டா கையை காமி.
சித்தி இது மாதிரி வர.
நீமோ வரையுமா? நீமோ நீமோ
ஏன் உனக்கு வரையவே தெரியாது?
தெரியுமே.
தெரியாதே.
வரைஞ்சி காமிச்சிட்டேன்னா என்ன பண்ணுவ?
இப்போ நிம்ம காமி நிம்ம இல்லவே.
நீ நான் வரைஞ்ச பிறகு பாரு.
வேணாம்,
சித்தி மேல நம்பிக்கை இல்லையா? எனக்கு மீன் வரைய தெரியாதா?
தெரியாது.
உனக்கு நான் எத்தனை நேரம் மீன் வரைஞ்சி கொடுத்துருக்கேன் நீ கலர் அடிக்கிறதுக்கு
எங்க
பேப்பரில்?
காமி?
எத்தனை நேரம் வரைஞ்சி கொடுத்தீங்கன்னா மறந்துட்டியா?
எங்க
உங்கள் வீட்டில் வச்சு
எனக்கு வரைஞ்ச?
வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஏன்?
ஆமாம், இன்னைக்கு வர்ஷினி அக்கா வீட்டுக்கு போகணும்ல maruthani வச்சு விட்றதுக்கு.
ஆ,
அந்த அக்கா கையில் வச்சு விட்றதுக்காக ப்ராக்டிஸ் பண்ண. அழகா இருக்கா?
அதான்
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கா? சூப்பராக பரவாயில்லாம இருக்கா?
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம தான் இருக்கா?
ம்.
ரொம்ப ரொம்பலாம் சூப்பராக இல்லையா?
ஆ.
சரி, நான் இன்னும் நல்லா வரைஞ்சி அழகாக கற்றுக்கிறேன்னு.
ம்.
நீ எனக்கு சொல்லித்தரியா?
ம்.
எப்படி வரையணும்னு சொல்லித்தரியா?
ஆ. இத இது உடம்ப பிடிச்சுக்கிட்டு
ம், அப்படிதான் வச்சு வரையணுமோ?
ஆ, அப்புறம் நல்ல வேகமா வரும்.
ஆ, இங்கேயா பிடிக்கணும்?
இங்க அப்புறம் வேகம் நிறைய வரும்.
வரமாட்டேங்குதே.
நல்லா ஃபாஸ்டா வரும்.
ஃபாஸ்ட்டாக தான் அமுக்குனேன்.
இல்ல கூட அமுக்கு அமுக்கு வந்துதா?
ம்
இப்ப வந்துதா?
ம் ம் சரி, போதும் போதும் மாஸ்டர் சொல்லி தந்தது.
எப்படி
நானே போட பழகிக்கிறேன்.
சித்தி?
ம்
இது அமுக்கி இது அமுக்கி நான் நிறைய வந்துடும்.
ம் ம் சரி.
சடங்கு ஃபங்க்ஷனுக்கு தான் நான் வந்து mehandi போடுறதுக்காக போயிருந்தேன். ஸோ எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னுக்கூட்டியே கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து நானாகவே வரைஞ்சி வரைஞ்சி பார்த்துக்கிட்டேன். சடங்கு பார்த்தீங்கன்னா என் ரிலேட்டிவ்க்கு தான், பக்கத்து வீடு தான். ஸோ நைட் நான் போகும்போது என் அக்கா பையன் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூடவே வந்துட்டான். அவனை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக அவன் கூட விளையாடுறதுக்கு அங்கே இன்னொரு பொண்ணு இருந்தா.
இப்ப வந்துட்டா? ஆ,
ஸோ நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான்.
இப்ப இது வந்துட்டா?
ஆ, வெந்து கொடுக்கலாமா?
இது வேகலையே.
இப்படி போனீங்க.
ஆ
என்னம்மா ரெடி ஆயிட்டா?
இந்தா நிறையாயிட்டு.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா? என்ன மீன்?
பொச்சை மீன்.
பொரிச்ச மீன். இதான் மீன்.
ஆ
கருவேப்பிலை. மீன் வாசமே வரலையே.
கருவேப்பிலை இல்ல,
உப்புலாம் கரெக்டா போட்டியா?
ஆ
காரம் அதிகமா போட்டிருக்கியா கம்மியா போட்டிருக்கியா?
கம்மியா.
கம்மியா தான் போட்டிருக்கியா?
இதோ சட்டு பண்ண சூட் பண்ணுது.
ம் அப்படியா?
சூட் பண்றதுங்க.
இதான் சூடு பண்றது. இது
சரி, நல்ல டேஸ்டா இருக்கு. யார் செஞ்சா? வர்ஷினி அக்காவா நீயா?
டும் சூடு வந்ததுங்க. தீ வந்தது.
தீ வர்றதுங்க
என்னது?
அந்த லைட்டரு வச்சு அடிப்பாங்கல்ல.
பெரிய தீ வந்தது.
ஓ லைட்டரா? லைட்டரு எங்க இருக்கும்? ஐயோ என்னெல்லாம் கேட்கான். இந்த இதுதான் லைட்டர்.
இதுல சோறு ஸ்பூன்.
ஆ ஐயோ இதுதா இதான் லைட்டரு.
இது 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 என்ன செய்யறதுன்னா மீன் செய் குட்டி குட்டியான மீன் செய்யறது.
இல்ல இது என்னது?
இது இது ஆ குட்டி பானை.
சரி கப்பு. இது
இது
இதுதான் கப்பு, குட்டி கப்பு. இந்த இருக்கு, இதுக்கு எல்லாம் வச்சுக்கோ. டீ போட்டு இதுல ஊத்து.
ஆ டீங்க நிறைய டீ செய்யணும்.
ம் ஆ ஆ
அதுக்கு இல்ல நிறைய கீரை கீரையா போடு.
என்னது பண்ணும்?
கீரை நிறைய கீரை.
ஓ டீ போடுறதுக்கு கீரையா?
கீரை நிக்கிறல்ல பத்தலாமா?
ஆ
அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் கீரை எடு.
கீரை இந்த இருக்கா?
கீரை எடு. கீரை எடுத்து நிறைய பீ
ஆ கைய வச்சா இல்ல எதை வச்சு பிக்க?
இதை உடைச்சிட்டே இரு.
ஆ
கை கை தூடு கூட கத்து
டா
ம் இங்க போடு, இங்க போடு.
எது?
ம்
ஆமா கறி ஆயிட்டு. வெயிட், நான் போய் கை கழுவிட்டு வரேன்.
ம் ம்
நீ டீ போட்டுட்டு டீ போட்டியா?
நிறைய கீரை போடு, அப்புறம் நிறைய டீ செய்ய முடியும்.
ஓ.
அப்புறம் எல்லாரும் டீ குடிப்பாங்க.
சமையல் செய்ய அம்மாவுக்கு அனுப்புவோம்.
ம்
அம்மாட்ட இதே மாதிரி பாத்திரம்லாம் வாங்கி கேட்போம்.
ஆ சரி.
ம்
எங்க வீட்டுல இது மாதிரி பாத்திரமே இல்லை.
இல்லையாம்மா?
ஆமா.
சரி வாங்கி கேட்போம்.
இந்த பக்கம் இவ்வளோ பெரிய சமையல் நடந்துக்கிட்டு இருக்கும் போது நாங்கள் இந்த பக்கம் இருந்து mehandi வச்சிட்டு இருந்தோம். ஆல்ரெடி அவள் வந்துட்டு ஒரு டிசைன் செலக்ட் பண்ணி வச்சுருந்தா, இதுவே போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஓகே சொல்லிட்டு ரெண்டு கைக்குமே இதே சேம் பேட்டர்னே தான் வச்சு விட்ருந்தேன். ஒரு லேடி வரைகிற மாதிரியான டிசைன்னா கூட ஒரு டால் மட்டும் வரைஞ்சிட்டோன்னா அந்த கை அப்படியே ஃபுல்லாயிரும். ஆனால் இந்த மாதிரி மண்டலா பேட்டர்னில் வரையும் போது ரொம்ப டைம் எடுத்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒரு கைக்கு கம்ப்ளீட் பண்ணதும் நானும் சர்வாவும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
அது யாரோடது?
வரும்போது அங்கேருந்து டாய்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டான்.
சுகாசினி அக்காவோடதா? இப்போ எங்க போகணும்னு நிக்க நீ?
போலாமுங்க.
எங்க போகணும்?
சுகாசி சுகா சுகாசி இல்லை.
சுகாசினி வீட்டுக்கா?
ஆமா.
எதுக்கு சுகாசினி வீட்டுக்கு?
விளாடு.
விளாடையா?
ம்.
அக்காலாம் சாப்பிட்டு தூங்கியிருப்பாளே.
இல்லை.
சரி அப்போ போய் விளாடு போ.
எங்க
அப்புறம் ஏன் என்ன கூப்பிடுற? போய் விளாடு.
நீ விட்டுக்கு வா.
உன்னை விட்டுட்டு வந்துடட்டா?
ம்.
சரி. ஆ
வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போய் நான் உன்னை விட்டுட்டு நான் வந்துடுவேன் சரியா? நீ கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அங்கேயும் நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு காலையில் வா.
ஆஹா.
வேண்டாமா?
சென்னைக்கு போகலாம்.
சென்னைக்கு போகணுமா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டர்ன் போகணும். அது வரைக்கும் இவன் முழிச்சிருப்பானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் இவனுக்கு தூக்கமே வரல. வாங்க திரும்பியும் போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான்.
ஆ சரிப்பா.
மறுபடியும் திருப்பி ரெண்டாவது கைக்கு maruthani வைக்க போகும்போதையும்
நான் அதுக்குள்ள போட்டுருவேன்.
அங்கேயே வருவேன்.
கூடவே வந்துட்டான்.
நானே இருக்கு பார்த்தேன்.
நானும் உனக்கு முன்னாடியே போட்டுருவேன்.
உனக்கு முன்னாடி வருவேன்.
நீ நாலு தான் போட்டிருக்க, நான் எட்டு போட்டுட்டேன்.
நீ எட்டு போட்டேன்.
நீ ஆ- நீ ஆறு தான் போட்டிருக்க.
நான் அஞ்சு வரேன்.
ரெண்டு கை வச்சு போடு, அந்த கையிட்டு போடு.
நந்தா.
இந்த கையும் யூஸ் பண்ணேன்.
ம்
எனக்கு இன்னும் அஞ்சு தான் இருக்கு.
நான் அஞ்சு தான் இருக்கு.
உனக்கு இன்னும் மூணு தான் இருக்கா?
ம்.
எனக்கு இன்னும் ஒன்று தான் இருக்கு. முடிச்சிட்டான். உனக்கு ஒன்று இருக்கு, எனக்கு ஒன்று இருக்கு.
காலி ஆயிட்டுன்னு சோகமா சொல்லுவேன்.
ஃபைனல் லுக் இதுதான். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து mehandi artist அப்படிலாம் கிடையாது. சும்மா ஒரு டைம் பாஸுக்கு அப்படியே வச்சு வச்சு பழகிட்டு அப்படியே அதில் ஒரு இன்ட்ரெஸ்டில் கற்றுக்கிட்டது தான். இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு வச்சு விடுவேன். நம்மளை கூப்பிடும்போது நம்மளுக்கே ஒரு பெருமையாக இருக்கும், பரவாயில்ல நம்மளெல்லாம் கூப்பிட்டு வைக்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் கூட maruthani வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற குட்டீஸ் அம்மா அக்கா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லார் கையிலையும் maruthani வச்சு விட்டுறது. சடங்கு பொண்ணோட அக்கா கைக்கும் வைக்கணும். ஆனால் இப்போவே டைம் ரொம்ப லேட் ஆயிருச்சு. அதனால அவளுக்கு ஒரு கேர்ள் மட்டும் வரைஞ்சி விட்டுட்டு ஃபிங்கர்லலாம் டாப்பில் அந்த ஃபில் பண்ணுற ஒர்க் எல்லாமே அவள் கையிலே கொடுத்துட்டேன், நீயாவே ஃபில் பண்ணிருமா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் அவள் உட்காந்து ஃபில் பண்ணிட்டு இருந்தா. சர்வா இன்னும் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக விளாண்டுட்டு இருக்கான் பாருங்க.
சரி சர்வா வீட்டுக்கு போமா.
மணியை பார்த்தோன்னா பதினோரு மணி கிட்ட ஆயிருச்சு. Thank you so much for வாட்சிங் friends. Happiness is Sujay crafts.